அட அட அட, வாங்கோ. Welcome to Triplicane. Bottle மணிங்கிறதுனால செயின்லயே பாட்டில் தொங்க விட்டுருக்கீங்களா? வாங்கோ வாங்கோ
ஏன் அப்படி நடக்கிறாரு?
பாத்ரூம்ல தண்ணி கஷ்டம் போல இருக்கு.
வணக்கம், நான் தான் சேஷகோபாலன்.
இவன் சேஷ்ட கோபாலன். வா
வாங்க வாங்க, Please come.
உள்ள போலாம்.
சாமி ஷூடா
ஏய் என்ன பண்ற? ஏன் பேண்டையும் கழட்டேன்? நீ ரவுடிடா, குண்டக்க மட்டக்கதா இருக்கணும். அப்படியே வா.
வாங்கோ. இது ஷூவோட நாங்க ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி.
ஆர்த்த
அதாவது அவங்க வீட்டுல எல்லாத்துக்கும் அயோடக்ஸ் தான் தடவாங்களாம்.
இங்கிலீஷ் தெரியாதா? இது வந்து பவித்திரமான குடும்பம்.
என்ன சிகரெட் வேணுமா?
ஐயோ, நான் பிடிக்க மாட்டேன். மேல இருக்கிற சிகரெட் பிடிக்கிறா, தண்ணி அடிக்கிறா, நானும் சிட்டி யூஸ் பண்றது தான் உங்களை கூப்பிட்டேன். நீங்க என்னடான்னா நீங்க பிடிக்கலாம், உங்களுக்கு எங்க இதெல்லாம்?
நான் இங்க பிடிக்கலாம்ல? எதெல்லாம்
உட்கார்ந்து பிடிங்க, உட்காருங்க.
தீப்பெட்டி இருந்தா
இருக்கு இருக்கு. அம்மா, ஐயோ
ஏன் அவங்க பிடிப்பாங்களா?
ஏய் உட்கார்ற.
சரி சரி.
ஏய்
என்னடா?
ஐயோ, என்ன
இங்க உட்கார்ற.
ஆ
அவரை சொன்னேரா? ஓகே.
இந்தாங்கோ.
ஆ கொஞ்சம் இருக்கு இருக்கு. அவுட்டோர்ல பத்த வச்ச புறாக்கெல்லாம் பறந்தது, இன்டோர்ல பத்த வச்ச துணிமணி எல்லாம் பறந்துட போது. ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
பாப்பா யாரு?
நீ உள்ள போமா.
இருக்கட்டும். பேரு?
எஸ் நடராஜ் ஐயர்.
ஏ பாப்பா பேரு
அதெல்லாம் இப்ப ரொம்ப அவசியமா?
காயத்ரி,
ம் நல்லா இருக்கு.
எது பேர் தானே?
இல்ல கண்ணு,
ஐயோ,
மூக்கு, வாய், உதடு, அப்புறம்
இது உள்ள போமா. இருமா.
ஏய்
இல்ல, நீங்கெல்லாம் எதுக்கு லேட்டா வந்துட்டீங்கன்னு கேட்டா அவ்வளவுதான் சார்.
அது என்ன தெரியுமா காயத்ரி, நான் இங்கதான் சொல்வேன்.
நான் கேட்டேன். சரி, அங்கேயே சொல்லுங்க.
ஓ
வண்டி எடுக்கும் போகும்போது ஒருத்தர் குறுக்க வந்துட்டான். வந்து மோதினதுக்கு அப்புறம் நான் எப்போ சாரி சொல்ல மாட்டேன், இன்னைக்கு என்னமோ சாரி சொல்லிட்டேன். அவன் சொக்காய் பிடிச்சிட்டான். ம் ம்
பயங்கர டென்ஷன் ஆயிடுச்சு மணி. இன்னைக்கு மட்டும் பாட்டில் கட்டி கையில இருந்துச்சு, குட்டில வெளியே வந்துருக்காமா.
ஓ, நல்ல வேளை அப்படிலாம் ஒன்றும் பண்ணலையே.
இல்ல அந்த ரைட் ஹேண்ட் இருக்குல்ல, அதை வெட்டி கூத்துல போட்டேன்.
ஐயோ, என்ன இது அநியாயமா இருக்க? சொக்காய பிடிச்சதுக்கே கையை விட்டுட்டேடா.
குறுக்க பேசினாலும். காயத்ரி, நான் படிக்கிற
B computer science.
computer science. Why would you want to do a subject like computer science when every Tom, Dick and Harry and his mother is doing the same subject?
ஐயோ
When you finish from college and graduate, you will have lot of competition in the same field. Then what are you going to do, my child?
இல்ல, I am sorry. நீங்க ரவுடி ஆயிட்டு படிச்சேடா இல்ல படிச்சுட்டு ரவுடி ஆனேடான்னு கேட்டேன். புரியுது. குறுக்க குறுக்க பேசினா கையை வெட்டிடுவேன்.
சரி, காலி பண்ண சொன்னீங்களே, எங்க?
மாடியில அஞ்சு பேரு.
எத்தனை பேரு? அதுல எத்தனை பேரை இப்ப நான் காலி பண்ண?
ஆ பாட்டுமணி சார், நான் சொன்ன காலி வேற. நீங்க ஆளை காலி பண்ணிடாதீங்க, அவளை வீட்டை விட்டு காலி பண்ண சொல்லுங்க. என்ன ஆட்டம்? நான் சொன்னதை சொல்லலையா?
மறந்துட்டேன்.
எப்படி முக்கியமான விஷயத்தெல்லாம் மறக்கிறேன் சார்? அவளுடைய அட்டுழி தாங்க முடியல சார். அதுல ஒருத்தர் ரொம்ப துள்றான் சார். என் பொண்ணை சைட் அடிக்கிறாங்க சார்.
யாரு? நம்ம பாப்பாவியா?
அங்க
ஏய், எவன்டா அவன்?
ஏய்
மச்சான், உனக்கு இந்த லாங்குவேஜ் வரல, இருந்தாலும் செம கல கலக்கிட்டடா. இதே கெத்துல போய் அப்படியே அவங்கள காலி பண்ணு.
ஏய், அவங்கள காலி பண்றது விடுறா. என்ன காலையில வீட்ல இருந்து காலி பண்ணிட்டாங்கடா. நான் எங்க போய் தங்குவேன்?
உனக்கு என்ன உட்லண்ட்ஸ்ல ரூம் போட முடியும்? ஒரு டென் டேஸ்ல ஏற்பாடு பண்றேன், அது வரைக்கும் இங்கேயே தங்கிடு.
இங்கே வா.
ஆ, அது உன் சாமர்த்தியம்.
எப்படி?
அதுக்காக கெத்தை இறக்கிறாத, காலரை தூக்கி விடு, குரலை ஓங்கி கொடு.
ஏய் எவன்டா டேய், பாத்துடா டேய், பாத்துடா டேய்.
நீ பார்த்து போடா.
ஏய் எவன்டா அவன்? எங்கடா இருக்கிறீங்க? வாங்கடா வெளியே, வாங்கடா வெளியே.
டேய், வந்திருக்கிறது பாட்டில் மணி.
ஏய் எங்கடா?
நீதான்டா.
ஆ ஆ ஆ குடு அருவாளை, குடு அருவாளை. ஆ அப்படி வாங்க.
ஆ,
என்னடா பெரிய ரவுடியா நீங்களா? என்னமோ கலாய்க்கிறீங்களாமே? ஐயர் வீடுனா இலக்காரமா? ஏய் வீட்டை வாடகை கொடுத்தா அப்படியே ஆண்டுடுவீங்களா நீங்க? எந்த ஸ்கூல்ல நீங்களா?
ஸ்கூல் இல்ல சார், காலேஜ்.
காலேஜ் படிச்சா பிஸ்தாவா?
காலேஜ்ன்ற அப்புறம் ஏன்டா முன்மண்டையில டீய கொட்டி வச்சிருக்கிற?
அது ஃபேஷன் சார்.
மயிர்ல என்னடா ஃபேஷன் கேள்றா.
அது எதுக்கு தெரியுமா? கீழே ஐயர் ரூட்ல ஒரு சின்ன பொண்ணு இருக்காளே, அவளுக்கு ஸ்டைல் காட்டுறதுக்கு.
ஆ, அப்ப போட்டு தெளிக்க வேண்டியதான்.
இப்ப காட்டு காட்டு டேய், என் முன்னால கொஞ்சம் ஸ்டைல் காட்டு பாப்பா. காட்டுறா. உங்க மூஞ்சில கோடு விழுந்தாதான் வீட்டை காலி பண்ணுவீங்களாடா?
வேணாம் சார், நீங்க சொன்னீங்கன்னா நாளைக்கு காலி பண்ணிடுறோம் சார்.
நாளைக்கேவா? அப்ப நான் என்ன பண்றது?
அதாவது இப்ப உடனே காலி பண்ணாதான் பாட்டில் மணிக்கு கெத்துன்னு சொல்ல வர்றாருடா.
அப்படியா? ஏய் அதெல்லாம் விடுறா டேய்.
ஆமா.
உங்க நடுவுல எவனோ ஒருத்தன் ரொம்ப துள்றானாமே, எவன்டா அவன்?
இவன் தான் சார்.
சார். என்ன தாண்டி தான் உங்க எல்லாரையும் தர முடியும்னு சொன்னேன் சார். டேய் நில்லு, என்னடா சொன்ன?
இப்பவும் அதே தான் சார் சொல்றேன், என்ன மன்னிச்சிருங்க சார். என்னை தாண்டி போய் அவளை என்ன வேணா பண்ணுங்க சார், என்ன மட்டும் விட்டுருங்க சார்.
என்னடா காத்துல விழுந்த கட் அவுட் மாதிரி கிடக்குறான் இவன்.
ஏய் இந்த மாதிரி கால்ல வேறது, காக்கா பிடிக்கிறது, போட்டு கொடுக்கறது எனக்கு சுத்தமா பிடிக்காது.
அதாவது பாலிடிக்ஸ்னாலே மணிக்கு பிடிக்காதுங்கிறாரு, அவ்வளவுதான்.
எச்சி ஏந்திரு.
Thank you sir.
ஏய் என்னடா அந்த பாக்ஸ்?
Case sir.
கேசா? டேய், பொண்ணு வேற வச்சிருக்கீங்களா? எங்கடா வச்சிருக்கீங்க அந்த பொண்ணை?
ஏய் சீ இருக்கு. என்ன கேஸ்ரா அது?
Beer case sir.
சரி சரி, உன்னை எடுத்து ஓட பாப்போம்.
சார் வேணாம் சார், கேள்விப்பட்டிருக்கோம் சார். நீங்க பாட்டில் எடுத்தா உடைக்காம இருக்க மாட்டீங்க, உடைச்சா குத்தாம இருக்க மாட்டீங்க, குத்தனா கொடலை பார்க்காம போக மாட்டீங்க சார்.
அப்படியா? யார் சொன்னது?
ஊர்ல சொல்லி வச்சிருக்கேன், சும்மா இதெல்லாம் ஒரு பில்டப் விடு.
ஏய் எடு.
சார் வேணாம் சார்.
ஏ எடுடா, இல்லாட்டி இத்த வச்சு இங்கிலீஷ் பேசுவாரா இவரு.
சரி ஓடுற, அடிச்சு ஓட.
வேணாம் சார். சரி சார்.
ஏய் அப்படி இல்லடா.
சார்
என்ன விலை விக்குது பாட்டிலு?
மேல என்ன சத்தத்தையே காணல.
குடிச்சிட்டான் போல் இருக்கு. மேல ஒருத்தர் சவுண்டையும் காணோம்.
ஐயோ
அப்பா
நம்ம ஏறுதுடா.
சார் சார் குடிச்சிட்டு காலி பாட்டில் உடச்சவங்களை குத்திராதீங்க சார்.
அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேன்டா. உன்னை பார்த்தா வில்லன் பொன்னம்பலத்துக்கு கால்ரா வந்த மாதிரியே இருக்குதுடா.
எங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்கோங்க சார். நீங்களும் எங்களை மாதிரி யூத் தானே சார்.
கவுத்திட்டீங்களாடா அவன?
ஏன் சார் இந்த வயசுல சைட் அடிக்கிறது, தம் அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறதுலாம் தப்பா சார்? நம்ம வயசுல இதெல்லாம் பண்ணாம
ஏய், நான் நம்ம வயசுனா அவரு வண்டி காட்டுற சேர்த்து சொல்ற.
அதான் சார், நம்ம வயசுல இதெல்லாம் பண்ணாம அப்புறம் ஐயர் வயசுல சார் இதெல்லாம் பண்ண முடியும்?
பாயிண்ட். ஏய், எல்லாருக்கும் ஒரு பியர் கூட.
என்னடா மணி கட்சி மாறிட்டியா கட்டிக்கிட்டு?
ஏய், யூத்துரா, என்ஜாய் பண்ணிட்டோம், ஊத்துறா.
பாத்தீங்களாடா மணியோட பரந்த மனுஷ உங்களுக்கெல்லாம் பால் ஊத்துறதுக்காக வந்தவன்டா. பாரு பீர் ஊத்த சொல்றான். Catch it, enjoy it.
Bottle மணியை பத்தி உனக்கு தெரியாது. கொஞ்ச நேரத்துல பாரு, ஒத்தொத்தரா உருண்டு வரப்போறாங்க. இப்போ உங்களுக்கு என்ன வேணுங்கிறேன்?
இன்னும் என்னய்யா வேணும்? நம்ம ஏரியாவுல பொறுக்கித்தனம் பண்ணிட்டு இருந்தவெல்லாம் பகல்ல அட்டகாசம் பண்ணிட்டு இருந்தான். இப்ப உன்னால ராத்திரியில அட்டகாசம் பண்றான்.
இத வாருவாய், ராத்திரி நீங்க அடிச்ச கூத்த எங்களால சகிக்க முடியல. அதனால நம்ம அசோசியேஷன்ல மீட்டிங் போட்டு முதல்ல உண்மை இந்த வீட்டை விட்டு காலி பண்ண போறோம்.
அவளை காலி பண்றதுக்கு தான் அவனை கூட்டு வந்தேன். நீங்க என்னையே காலி பண்ண சொல்றீங்களே.
நான் அப்பயே சொன்னேன், ரவுடிகள் சகவாசம் வேணான்ட்டு.
அப்புறம் எதுக்கு நான் குட் மார்னிங் சார், வணக்கம் சார் சொன்னேன்.
முதல்ல அந்த ரவுடிய இந்த ஏரியா விட்டு வெளியே அனுப்புங்க.
ஒண்ணு செய்யுங்கோ, நான் அவனை கூப்பிடுறேன், நீங்களே அவன்கிட்ட சொல்லிடுங்க. Mani sir, bottle Mani sir, இந்த பாருங்க இவெல்லாம்.
வர வர இவன் திருத்த ரொம்ப தாங்க முடியல. அசோசியேஷன்ல வச்சு பாத்துக்கலாம்.
சேஷு, உன்னை மணி சார் கூப்பிடுறார்.
என்ன யோ சும்மா இருவாய்.
இவளை பத்தி எனக்கு தெரியாதா? இவளுக்கெல்லாம் தைரியமே கிடையாது. என்ன என்னது என்ன பள்ளிக்கு போய் பயப்படுவாரா?
ஏண்டா வெறும் ரெண்டே ரெண்டு பீர் விட்டதுக்கே நீ அராஜகவாதி மாதிரி ஆயிட்டியே. நான் ஆஃப் டசன் பீர் விட்டுட்டு ஆன்மீகவாதி மாதிரி போனடா.
ஏய், நீ சுத்த சாராய கேஸ்டா.
என் கேஸ் இருக்கட்டும், முதல்ல ஐயர் கேஸ்க்கு என்ன பண்ண போற சொல்றா.
காயத்ரி, சூடா ஒரு கப்பு காஃபி போடு, நான் போறேன்.
நீங்க போறதா எப்படி? அவங்களை இன்னும் காலி பண்ணலையே.
அவங்க வீட காலி பண்றேன்னு சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டாங்களா?
ம்,
ஐயோ, பாட்டில் மணி பாட்டில் மணி தான். எப்ப காலி பண்றேன் நாங்க?
இன்னொரு வாரத்துல.
ஒரு வாரத்துலயா?
ஏய் சொல்லுங்கடா, கொஞ்சம் டைம் கேட்டீங்களா?
ஆமா ஹவுஸ் ஓனர் சார்,
சார் சார் சார், வார்த்தைக்கு வார்த்தை சார் சார் சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஒன் வீக்ல காலி பண்ணிடுறோம் சார். இனிமே உங்களுக்கு தொந்தரவு கொடுக்க மாட்டோம் சார்.
ஆனா ஒன் வீக் டைம் கேட்கறாங்களா, அதான் கொஞ்சம் வீக்கா இருக்கு.
அரே சரிப்பட்டு வரலையா சொல்லுங்க, ஒருத்தனை காலி பண்ணிடுறேன், எல்லாரும் அப்படியே ஓடிடுவாங்க.
ஐயோ, காலி எல்லாம் பண்ண வேண்டாம். எதுக்கு? அவங்க எப்ப காலி பண்றாங்களோ அப்ப பண்ணா போறோம்.
ஏய், எனக்கும் உங்க அப்பா மாதிரி சக்கரை வியாதியா? ஏன் காஃபில ஏன் சக்கரை போடல? போ, போய் சக்கரை போட்டு கொண்டா போ.
நீங்க நீங்க எப்ப போறீங்க? ஏய் இல்ல இல்ல, எனக்கு அசோசியேஷன் மீட்டிங் இருக்கு, நான் போறேன். அதாங்க.
நான் காஃபி சாப்பிட்டு போறேன், பரவாயில்லையா?
நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் நான் போறேன், பரவாயில்ல. என்னது? ஐயோ,
சும்மா சும்மா.
எதுக்கு சும்மா சும்மா என்ன பயமூத்திட்டே இருக்கு நீ?
இன்னும் கொஞ்ச நேரத்துல நிஜமாவே நீ பயப்பட போற.
ஐயோ, வாயால சொல்ல.
இதுவும் வாய் தான், உள்ளே போ.
புதுசா பயப்படுறதுக்கு என்ன இருக்கு?
அது நீ பாட்டில் மணியை போ சொல்றியே, இந்த பசங்க வேற எதுனா ரவுடிய வச்சு ஒண்ணு அடிச்சாங்கன்னா நீ என்ன பண்ணுவ?
இந்த ரவுடி ஐடியா கொடுத்தே நீ தான், இப்ப அவளுக்கு ஐடியா கொடுக்குறியா?
ஆ ஆ அது வந்து ஐயரே, இந்த காலத்து பசங்க எது வேணாலும் பண்ணுவாங்க.
என்ன?
உன்ன ஆள் வச்சு அடிக்கலாம். இதோ வருது பாரு உன் பொண்ணு, தழுக்கா அழகா, இத்த தூக்கின்னு போய் நாலு பேரை சேர்ந்து புதருக்குள்ள வச்சு போன் பண்ணி உன்னை மிரட்டினா என்ன பண்ணுவ நீ?
ஐயோ ஐயோ, என்ன வேணாலும் நடக்கும்.
மாத்தி யோசி.
பாட்டில் மணி சார், இந்த ஒன் வீக் தானே இங்க தங்கி அவங்கள காலி பண்ணிட்டு அப்புறமா போங்க. என்ன ஆட்டோ? ஏய், அது தாத்தாவோட சேர்.
ஏன்டா இப்படி டென்ஷன் பண்றீங்க? வர்க்க குடுறா வர்க்க குடுறா வர்க்க குடுறான்னு சொன்னா இந்த வெட்டுறத கூத்துறத விட்டுட்டு இந்த வீட்டை காலி பண்ண சொல்றீங்களே, ரொம்ப அவமானமா இருக்குதுடா. என்னால முடியாதுடா.
முடியாதுன்னா என்ன பண்ண முடியும்? எது நடக்குதோ அது நடக்கட்டும், அவ்வளவுதான்.
சரியாயிர, உனக்காக இல்லைன்னா கூட இந்த காயத்ரிக்காக நான் இங்கே இருக்கிறேன்.
என்னது? ஏய், என்னடா இது?
சும்மாதான் ஐயரே. காயத்ரி விட்டு காஃபி ஒண்ணு கொடுக்க சொல்லுங்க.
என்னது? என்னது இவன் நார்மலாவே இருக்க மாட்டியா? நீ போம்மா.
சரியான சொல்லு பாட்டி.
புடா, புடா பொண்ணுங்களா.
சீக்கிரமா சொல்லிட்டு கொடுங்க. ஏன்டி பயப்படுறீங்க?
என்ன ஐயர் மாமே, மீனை கையில நசுக்க சாவடிச்சிட்டியா?
அவசியப்பட்டா மீனை மட்டும் இல்ல, பாம்பை கூட நசுக்கி சாவடிப்போம்.
மாமி பாம்பெல்லாம் பிடிக்குமா?
அப்பா, நான் காலேஜ் போயிட்டேன்பா. மார்க்கெட் பக்கம் போகாத. ஆஸ் யூசுவல் அந்த ரவுடி பசங்க கலாட்டா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பக்கம் போலாம் வா.
இந்த பசங்களுக்கு இதே வேலையா போச்சு. நீ இந்த பக்கமா போய் பஸ் ஸ்டாண்டுக்கு போ.
ஐயோ, அது பயங்கர சுத்துப்பா.
பசங்க பயங்கரமானவங்க, உன்னை சுத்திப்பாங்க. அதனாலதான் சொல்றேன் இந்த பக்கமா போ. வா கூட.
சரி. மணி சார், உங்களை கேட்கல.
மணி எட்டரையாச்சு, புறப்படு.
மணி சார்.
Coming coming.
பாத்தியா மணி, வீட்டுக்குள்ள இருக்கும்போது குத்து விளக்கு மாதிரி இருந்தா வெளியே வரும்போது குத்துற விளக்கு மாதிரி ஆயிட்டா பாரு.
என்ன காயோ?
காயுவா?
காயத்ரி அமுக்கி கூப்பிடுறாரு மணி.
மணி சார், ஒர்க் வரல ஒர்க் வரலன்னு சொல்லிட்டே இருந்தேனே, இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒர்க் தரேன், வாங்கோ வண்டி எடுங்கோ.
அவன் கூட இல்ல, அவர் கூட என்ன ஒர்க்குன்னு கேட்டேன்.
ஒர்க் முடியட்டும்பா, நானே வந்து சொல்றேன், நீங்க வாங்க வண்டி எடுங்கோ.
உன் சொம்பு கீழே விழுந்துருச்சு, எடுத்துக்க.
ஏய், என்னடா ஒர்க்ன்ற?
நீ போ, நான் ஃபாலோ பண்றேன்.
நீ வந்துருவல்ல?
வர வேண்டிய நேரத்துல கண்டிப்பா வருவான் இந்த ஆட்டோ.
மூணு ரவுண்ட் சுத்துங்க.
எதுக்கு?
ஆமா, நீங்க பிலிம் காட்டணும்.
ஃபிலிமா?
ஆமா மணி சார். ம், நீங்க போங்க.
ஏய், என்ன பிலிம் காட்டுற?
ஃபிலிமா?
நான் சொல்ல, இதான் ஃபிலிம்.
இவங்க தான் காட்ட சொன்னாங்க. இது யாரு? உன் பாய் ஃப்ரெண்டா?
பாய் ஃப்ரெண்ட் இல்ல, மேன் ஃப்ரெண்ட்.
ஏய், என்னடா சொல்றது இது?
இவர ஆம்பளைங்கற.
ஒடி பையன்.
அண்ணா கூப்பிட்டீங்களா?
நீ ஆம்பளையா?
ஏய், மரியாதை.
இவனுக்கு என்னமா மரியாதை?
ஏய், இவர் யாரு நினைச்சிட்டு இருக்கா?
யாரு? மணி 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 மணி.
ஐயோ, உங்க பேரை சொன்னதும் பாருங்களேன் எப்படி பறக்குறா.
அண்ணா, ரொம்ப நாளா மாட்டலன்னு சொன்னீங்களா, அந்த பாட்டில் மணி அவன் நம்ம ஏரியாக்கு வந்திருக்கானே.
ஏய், பொருளெல்லாம் எடுங்கடா.
இன்னைக்கு அவளை உண்டு இல்லன்னு பாப்பேன்னு நினைச்சு மிஸ் ஆயிடுத்து.
நல்ல வேலை.
என்ன?
நல்ல வேலை நீங்க எனக்கு கொடுத்தீங்க, அது புஷ்னு போயிடுச்சுன்னு சொன்ன அவள்தான்.
இல்ல, வர்க் ஸ்ட்ராங்கா இருக்கு, அங்க பாருங்க.
என்னடா வேட்டிக்க? டேய் தலை டேய்.
ம், ரெடியாங்கோ, அவ வராளே. ஸ்டைலா ஹை ஸ்பீட்ல இறங்குங்கோ. ம்.
எதுக்கு டியூப் லைட் எடுத்துன்னு வரா? லைட் போட்டு அடிக்க போறாளோ? கரெக்ட், நீங்க தான் அடிக்க போறேன்.
அங்கே நில்லுடா.
பாட்லு, நீ கண்டுக்காத. இது ஜுஜுபி, இத நான் பாத்துக்கிறேன். இவன் ஸ்டார்ட் பண்ண மாட்டான், பண்ணிட்டான் நிறுத்த மாட்டான். வரேன்டா.
என்னமோ ஸ்டார்ட் பண்ண மாட்டேன், ஸ்டார்ட் பண்ணா நிறுத்த மாட்டேன்னு சொன்ன.
இப்பவும் அதே தான் சொல்றேன், ஸ்டார்ட் பண்ண மாட்டேன், பண்ணிட்டேன் நிறுத்த மாட்டேன்.
அட பாவி.
ஏய், நீதான் பாட்டில் மணியா?
நீதான் ஜாக்சன் துரையா?
நான் நக்கலா?
ஜோக்கு.
உன்னத்தாண்டா தேடிக்கிட்டு இருந்தேன், இன்னைக்கு தாண்டா நம்ம ஏரியால வந்து மாட்டிக்கிட்டேன்.
அண்ணே, நிறைய பேர் பாக்குறாங்க. இந்த பொண்ணை காலேஜ் வரைக்கும் விட்டு வந்துடுறேன், அப்புறம் நம்ம நிதானமா உட்காந்து பேசுவோமே.
எனக்கு இன்னைக்கு காலேஜ்லாம் இல்ல, நீங்க உங்க வர்க்க பாருங்க.
சும்மா சும்மா
என்ன அங்கடான்னு ஒரு வார்த்தை கேளுங்க.
ஏய், என்னங்க?
ஏன்டா செபாஸ்டின் கைய வெட்டின?
செபாஸ்டின் கையை நான் வெட்டினா? யார் செபாஸ்டின்?
மறந்துட்டியா? சீனிவாசன் தம்பி செபாஸ்டின்.
ஸ்ரீனிவாசன் தம்பி செபாஸ்டினா? ஃபேமிலியிலே கோலா இருக்கிற மாதிரி இருக்குது.
என்ன நக்கலா? செபாஸ்டின் இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கா தெரியுமா?
என்ன
திங்கிற கையில கழுவிட்டு இருக்கான். என்ன
வேணாம் வேணாம், காம்ப்ரமைஸ் காம்ப்ரமைஸ்
காம்ப்ரமைஸ் காம்ப்ரமைஸ் செபாஸ்டின் வந்தான். ஆனா நீ என்ன பண்ண? யார் மேலடா கைய வச்சா? ஒண்ணு
மாமி மாமி பாத்து என்ன மிரட்டுறல? சரியான ஆஃப் பண்ணிடுவான்.
இந்த மாமி பறந்து பறந்து அடிக்கிறேன். சரி, எப்படியே இருக்கா?
ஏய், உன் முத மாப்பிளப்பா.
ஏச்சி, மிஸ் ஆன மாப்பிள. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மாப்பிள. ஓ, லீவ் இட்யா.
இன்னைக்கு பயந்த மாதிரி நடிச்சிருக்கான்ப்பா. அவனை இமேஜின் பண்ணி பாரு.
ஐயோ, வாழ்க ஒழிகன்னு கோஷம் போட்டு வராங்க, டொனேஷன் கேட்பாங்க. அதுக்குள்ள நாம வீட்டை
அவனை இப்படி அப்படி இப்படி போட்டு பெரட்டி எடுத்து ஒரு குத்து விட்டாரு பாருங்க.
அம்மா, ஐயோ
அந்த அருவாள் சும்மா மேல ஹை ஸ்பீட்ல பறந்து.
ஐயோ ஐயோ, இங்க வலிக்குது.
என்ன வலிக்கிறதா? ஒருத்த வரான் பலார், இன்னொருத்த வரான் பலார், ரெண்டு பேரும் பின்னி அப்புறம் பின்னாடி ஒருத்த வரான். அவனை சும்மா கிரு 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 கிருன்னு சுத்தி புடிச்சு எடுத்து சும்மா கும்மு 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 கும்முன்னு கும்மி துவைச்சு எடுத்து நெஞ்ச பார்த்தா
போச்சா என் வேஷ்டி போச்சா?
வேஷ்டி போனா பரவாயில்லப்பா, என் மானமே போயிருக்குமே, அதை நினைச்சு பாருங்க.
கல்யாண யோகம் தள்ளிண்டே போகுது. ம்,
வெஜிடபிள்ஸ் ஞாபகம் வருதுப்பா. இன்னைக்கு மணி சார் ஒருத்த மூஞ்சில குத்து விட்டார் பாருங்க. அவன் தலை நேரா தக்காளி குடல பிச்சுட்டு போயில. இதே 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 மாதிரிதான் மணி சார் இன்னைக்கு எகிரி விட்டார் பாருங்க. அவன் மூஞ்சில அவன் சும்மா சோய் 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 சோய்னு டொப்ப கட்டி கீழே விழுந்தாப்பா. இதே மாதிரிதான் அவரும் ஜம்முன்னு நடந்து வந்தார் ஃபைட்டுக்கு அப்புறம் ஹை ஸ்பீட்ல. அவருக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
யாருக்கு?
மணி சாருக்கு.
இப்ப எதுக்கு அவரை பத்தி பேசுற?
இல்லப்பா, இவ்வளவு சின்ன வயசுல இப்படி ஒரு தைரியசாலி நான் பார்த்ததே இல்ல.
ஓ,
சரி, நீங்க படுத்துக்கோங்க.
இது எங்க கொண்டு போய் விட போகுது தெரியலையே.